Swiss நாட்டிற்கு சொந்தமான edelweiss விமான நிறுவனத்தின் இலங்கைக்கான விமான சேவை இன்று முதல் ஆரம்பமாகியுள்ளது. ஒவ்வொரு வருடமும் விண்டர் பருவகாலத்தில் குறித்த விமான நிறுவனமானது இலங்கைக்கான விமான சேவையை முன்னெடுத்து வருகிறது. அதற்கமைவாக இவ்வருடத்திற்கான சேவை இன்று ஆரம்பமாகியுள்ளது. இவ்வருடத்தில் முதல் பயணமாக இன்று சூரிச் நகரில் இருந்து பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தது. வாரத்திற்கு இரண்டு பயணங்களை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாக edelweiss நிறுவனம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு சுற்றுலா வரும் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் விமான நிறுவனங்களும் இலங்கைக்கான விமான சேவையை அதிகரித்து வருவதுடன் பல நிறுவனங்கள் இலங்கைக்கான சேவையை முன்னெடுக்க ஆர்வம் காட்டி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இதுபோல விமானம் மற்றும் விமானத்துறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்ள Viansha planespotter சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Swiss நாட்டிற்கு சொந்தமான edelweiss விமான நிறுவனத்தின் இலங்கைக்கான விமான சேவை இன்று முதல் ஆரம்பமாகியுள்ளது. ஒவ்வொரு வருடமும் விண்டர் பருவகாலத்தில் குறித்த விமான நிறுவனமானது இலங்கைக்கான விமான சேவையை முன்னெடுத்து வருகிறது. அதற்கமைவாக இவ்வருடத்திற்கான சேவை இன்று ஆரம்பமாகியுள்ளது. இவ்வருடத்தில் முதல் பயணமாக இன்று சூரிச் நகரில் இருந்து பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தது. வாரத்திற்கு இரண்டு பயணங்களை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாக edelweiss நிறுவனம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு சுற்றுலா வரும் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் விமான நிறுவனங்களும் இலங்கைக்கான விமான சேவையை அதிகரித்து வருவதுடன் பல நிறுவனங்கள் இலங்கைக்கான சேவையை முன்னெடுக்க ஆர்வம் காட்டி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இதுபோல விமானம் மற்றும் விமானத்துறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்ள Viansha planespotter சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.